உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
நடிகர் சூரி மதுரையில் மீண்டும் ஒரு உணவகத்தை துவங்கியுள்ளார். சூரி மதுரை மாவட்டத்தில் ஏற்கனவே சொந்தமாக அம்மன் உணவகம் என்கிற பெயரில் 10க்கும் மேற்பட்ட உணவகங்களை நடத்தி வருகிறார். அந்த வகையில் மதுரை திருப்பரங்குன்றம் அருகே திருநகர் பகுதியில் புதிதாக மேலும் ஒரு உணவகத்தை இன்று துவக்கி திறந்து வைத்தார். அவரை காண ஏராளமான ரசிகர்கள் குவிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.